Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா வந்து நான் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறேன், எனக்கு ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது, 1 hour ஆகுது, நான் எந்த இடத்துல தப்பு பண்ணுறேன் எனக்கு தெரியல, நீங்கள் ஆனால் கவனிக்க சொல்கிறீங்க எந்த இடத்துல வேஸ்ட் ஆகுதுன்னு, ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் 3 விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அந்த 3 விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களாலையும் ஹாஃப் அன் ஹவரில் பிளவுஸ் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நான் வந்து டெய்லி உள்ள பிளவுஸை டெய்லி முடிக்கிறதுக்கும் அதே மாதிரி டெய்லி வந்து என்னோட வேலையை கரெக்டாக முடிக்கிறதுக்கும் இந்த 3 விஷயம் தான் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் தான், எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கட் பண்ணுறது. கட் பண்ணுறது வந்து நான் எப்போவுமே வந்து நாளைக்கு நான் எந்த ப்ளவுஸ் தைக்க போகிறேனோ அதை இன்னைக்கு நைட்டே வந்து கட் பண்ணி வைக்கிறது என்னோட பழக்கத்தில் ஃபர்ஸ்ட் பழக்கமாக கொண்டு வந்தேன். அதனால எனக்கு டைம் வந்து நிறைய வந்து சேவ் ஆச்சு. என்னன்னா நைட்டு நான் கட் பண்ணி டேபிள் மேலே வச்சுட்டேன் அப்படின்னா அது காலையில் எழுந்திரிச்சு நான் ஒரு 2 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல 3 ப்ளவுஸ் தைக்க முடிஞ்சது. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். கட் பண்ணுறது அப்படின்னா வெறும் கட்டிங்கோட இல்லை, இதில் வந்து கொக்கி பட்டி வீப்பட்டிக்கு தேவையான கிளாத்து, அதுக்கப்புறமா கை வந்து சில பேருக்கு வந்து ஆம்கோல் கிட்ட ஒட்டு போடுற மாதிரி தான் வரும், சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த கிளாத் முத கொண்டு எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடியாக இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு கழுத்துக்கு தைக்க போகிறோம் அப்படின்னா அந்த கிராஸ் பீஸும் ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து கட்டிங்கு. அதுக்கப்புறமா பட்டியில வந்து நமக்கு ஒரு சைடு 3 பீஸ் இன்னொரு சைடு 3 பீஸ் வேணும் அப்படின்னா அதுவுமே ப்ராப்பராக கட்டிங்ல இருக்கணும். இது எல்லாம் சேர்த்து ஒரு கட்டிங் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால சீக்கிரமா தைக்க முடியும். ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உடனே உடனே கட் பண்ணி உடனே உடனே தைக்கிறத விட நான் ஒரு தடவை சொல்றதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. முந்தின நாள் நைட்டே இதை ப்ராப்பரா கட் பண்ணி இதுக்கு ஒரு நூல் எல்லாமே எடுத்து டேபிள் மேல வச்சுட்டு படுங்க. கண்டிப்பா காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா சீக்கிரமாவே இந்த பிளவுஸை தைச்சு முடிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து எப்படி வந்து கட்டிங்க்கு கரெக்டாக இருக்கிறனோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போதும் சரி, நான் என்னோட எப்பவுமே வந்து என் ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணுவேன். என்னன்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் 30 நிமிஷத்துல தைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நான் அலாரம் செட் பண்ணிட்டு ஒரு 40 நிமிஷம் தைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டைம் வந்து போகுது அப்படிங்கிற ஸ்பீட்ல வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக தைக்க ஆரம்பிப்போம். அதனால நமக்கு கொஞ்சம் வந்து டைம் கொஞ்சம் முன்னாடியே தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அப்படி செட் பண்றது. இப்போ 40 நிமிஷம் நான் செட் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு 30 நிமிஷத்துலேயே முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் அதை ஸ்பீடாக தைச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும், ஒருவேளை 10 நிமிஷம் நான் லேட்டாக தான் தைக்கிறேன்க்கா அப்படிங்கிறாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்னன்னா நம்ம எப்பவும் வழக்கமா தைக்கிறத விட கொஞ்சம் முன்னாடியே தைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறமா நான் எப்பவுமே வந்து கஸ்டமர் எனக்கு வந்து என்ன டேட் கொடுக்குறாங்களோ அதுக்கு முந்தின நாள் தான் என்னோட டைரியில வந்து நான் நோட் பண்ணுவேன். இப்போ வந்து எனக்கு ஒரு 2ஆம் தேதி கேட்குறாங்க அப்படின்னா நான் 1ஆம் தேதி அது ரெடியா இருக்கிற மாதிரி தான் நான் பார்ப்பேன். 2ஆம் தேதி ஈவினிங் தான் எனக்கு கேட்குறாங்க அப்படின்னா 1ஆம் தேதி ஈவினிங்கே அந்த பிளவுஸ் வந்து என் கையில ரெடியா இருக்கும். எப்பவுமே நான் அந்த மாதிரி தான் பழக்கமா வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு வேளை சப்போஸ் நமக்கு ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை, வெளியில போக வேண்டிய நாள் இருக்கு அன்னைக்கு அப்படின்னா நம்ம அன்னைக்கு உட்காந்து ஐயோ இந்த பிளவுஸ் எல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணும். நம்ம அந்த வேலையும் பார்க்க முடியாது, இதையும் நம்ம பண்ண முடியாது. நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட எக்ஸ்கியூஸ் சொல்ற மாதிரி இருக்கும். உங்களால முடிஞ்சது அப்படின்னா இன்னும் ஒரு நாள் முன்னாடி கூட நம்ம தச்சு வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து கஸ்டமர் கேட்கறத விட கொஞ்சம் முன்னாடியே ஒரு அட்வான்ஸா ஒரு நாள் முன்னாடி கொடுக்கும்போது கஸ்டமருக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். நிறைய பிளவுஸ் ஆர்டர் வர்றதுக்கு அதுவுமே எனக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பிளவுஸை நான் தைக்கிறேன், தச்சு முடிச்சிட்டேன், என்கிட்ட வந்து ஒரு பிளவுஸ்ல வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் நான் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு போட்டு பார்க்கறது டைம் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு கேட்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு நான் ஈவினிங் கொடுத்துட்டு நாளை காலையில அவங்க போற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அவங்க போற அவசரத்துல எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு பேக் பண்ணதுக்கு தான் ரெடி ஆவாங்களே தவிர இந்த பிளவுஸை போட்டு பார்க்கணுங்கிறது தோணாது. ஒருவேளை நம்ம அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் போட்டு பார்க்கும்போது சேரலை, இல்லை டைட்டா இருக்கு, இல்லை ரொம்ப லூஸா இருக்கு அப்படின்னா அவங்க அங்கிருந்து கண்டிப்பா நம்மளை திட்ட தான் செய்வாங்க. அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் முன்னக்கூட்டியே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க கொடுக்கும்போதே சொல்லிடுங்க, போட்டு பாத்துருங்கக்கா. அவங்க வீட்டுல வச்சு போட்டு பாக்குறாங்கன்னா ஓகே, இல்ல அவங்க வீட்டுல போய் தான் போட்டு பாக்குறேன்னு சொல்றாங்கனாலும் போட்டு பாருங்கக்கா, எதுவும் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கொண்டு வாங்க, நான் சரி பண்ணி கொடுக்குறேன். இது வந்து கண்டிப்பா நம்ம சொல்ல தான் செய்யணும். இது சொன்னாதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும், அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். முக்கால்வாசி கஸ்டமர் வந்து நம்ம ஸ்பாட்ல போட்டு பார்த்துட்டு அதுல ஏதாவது ஆல்டர் இருக்கு அப்படின்னா தான் ரொம்ப வந்து சத்தம் போடுவாங்க. அதாவது கொஞ்சம் வார்த்தை வந்து கடுமையா பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்ல அவங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. நம்ம அது ஒரு லூஸா தைச்சிட்டாலோ இல்லை வந்து சேரலை அப்படின்னாலோ கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அதுல வேலை பார்க்க முடியாது. அந்த பிளவுஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. அதனால அவங்க திட்டுறது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் கரெக்டு. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். போட்டு பார்த்துட்டு ஏதாவது ஆல்டர் அப்படின்னா மெதுவா சொல்லுவாங்க, நம்மளுமே சரி பண்ணுவதுக்கு நமக்கு ஒரு டைமும் கிடைக்கும். அதனாலதான் எப்பவுமே வந்து நான் முன்னாடியே தைங்க அப்படின்னு சொல்றது. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு கொடுத்தாங்க, நான் இன்னைக்கு பிளவுஸ் கேட்டாங்கக்கா அவசரமா நான் தச்சு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. இதே இது அந்த கஸ்டமர் வந்து ஒரு பிளவுஸை கொடுத்துட்டு எனக்கு ஒரு உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும்போது தச்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னா அந்த பிளவுஸை நம்ம தொடுறதே கிடையாது. அவங்க ஃபோன் பண்ணி எப்ப கேட்கறாங்களோ அப்போ வரைக்குமே நம்ம தொடுறது இல்ல. இந்த மாதிரி விஷயம் வந்து நீங்க பழகாதீங்க. வீட்டுல இருந்து ஸ்டிச் பண்றவங்க இந்த மாதிரி விஷயம் பழகணும்னா நம்ம மேல வந்து ஒரு தப்பாம இந்த பொண்ணை கொடுத்தா ஒரு மாசம் ஆகும், அவங்க வந்து நம்ம கிட்ட சொன்னது யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. பக்கத்துல இருக்கவங்ககிட்ட அந்த பொண்ணுகிட்ட நான் கொடுத்தேன் ஒரு மாசம் ஆகுது தைக்காம இருக்கா அப்படிம்பாங்க. ஆனா அவங்க வந்து உங்களுக்கு நேரம் இருக்கும்போது தைங்க அப்படின்னு சொன்னதை சொல்லவே மாட்டாங்க. அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க கஸ்டமர் வந்து கேட்கறதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா கஸ்டமரும் அதிகமா வருவாங்க, நமக்கும் தையல் தொழில ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். டெய்லி வேலையை எப்பவுமே டெய்லி முடிங்க. அதுதான் வந்து நம்ம தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போகும். நம்ம வந்து வீட்டுல இருந்து தைக்காம இருக்கிறதுக்கு நம்ம 1000 பிரச்சனை சொல்லலாம். வீட்டுல ப்ராப்ளம்க்கா, வீட்டுல சண்டை நடந்துச்சு, இல்ல வீட்டுல வந்து வெளியில போக வேண்டிய வேலை இருந்துச்சு இப்படின்னு 100 விஷயம் சொல்லலாம். அதை தாண்டி நம்ம தைக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா நைட்டு உட்காந்து கூட தைக்க முடியும். நம்ம கையில தான் அது இருக்கு. எப்பவுமே ஒரு தொழிலை வந்து தொழிலா பாருங்க.
நம்ம வீடு வேற, தொழில் வேற, ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. தொழிலுக்காக வீட்டையோ இல்லை வீட்டுக்காக தொழிலையோ விட்டு கொடுக்காத அளவுக்கு நம்ம தான் வந்து அதை பார்த்துக்கணும். இன்னொன்று, ஒரு காலத்தில் வந்து நம்ம தச்சு பழகும் போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பிளவுஸ் வராதா அப்படின்னு நம்ம யோசிச்ச காலம்லாம் உண்டு. இப்போ நல்லாவே நமக்கு தைக்க தெரியுது, நமக்கு நல்ல பிளவுஸ் ஆர்டர் வருது அப்படின்னா, நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிற தொழில் வந்து வீட்டுல இருந்தே பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க அந்த தொழிலுக்கு தேவையான டைமை கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த தொழிலை நிறைய சம்பாதிக்க முடியும். ஒரு தொழில் வந்து வீட்டுல இருந்து பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாள் வந்து பிளவுஸ் நிறைய இருக்கும் தைக்கிறதுக்கு, ஒரு நாள் வந்து கம்மியா இருக்கும். நம்ம எந்தெந்த டைம் வந்து கம்மியா இருக்கோ அந்த டைம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து என்னன்னா, இப்போ இன்னைக்கு பிளவுஸ் இல்லக்கா, இன்னைக்கு 2 பிளவுஸ் தான் இருக்கு, அதை முடிச்சுட்டேன், அதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பழகுங்க. ஏன்னா நிறைய இப்போ வந்து நான் இன்னைக்கு ஒரு 10 பிளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தாதான் அடுத்த நாள் தைக்கிறதுக்கு என் உடம்பு வந்து ஒத்துக்கிடும். நிறைய பேருக்கு வந்து இந்த பேக் பெயின் வர்றது, கை கால் வலிக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வேலை பார்க்கறது தக்கன நம்ம உடம்ப வந்து ரெஸ்ட்டும் கொடுக்கணும், அதையுமே நம்ம கரெக்டாக பார்க்கணும். நான் இன்னைக்கு நான் 2 நாள் வந்து தொடர்ந்து நான் ஒரு 10 பிளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா அடுத்த நாள் வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 2 பிளவுஸ் தைக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். 2 பிளவுஸுங்கிறது எனக்கு 1 ஹவர் தான். 1 ஹவர் மிஷினில் உட்காந்தேன் அப்படின்னா அந்த 2 பிளவுஸை முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நான் டைம் செட் பண்ணுவேன். இன்னொன்று, நம்ம சீக்கிரமா தைக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் ஆகும் அப்படின்னா, ஒரு 3 மணி நேரம் நம்ம உட்காந்தாலே மினிமம் வந்து நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால 6 பிளவுஸ் தைக்க முடியும். இல்லக்கா எனக்கு வந்து ஒரு பிளவுஸ் தைக்க 1 ஹவர் ஆகுது அப்படின்னா கூட 3 பிளவுஸ் உங்களால சாலிடா தைக்க முடியும். நான் சொல்றது லைனிங் பிளவுஸ். நீங்க 200 ரூபாய் ஒரு பிளவுஸ்க்கு வாங்கினா கூட 600 ரூபாய் வரைக்கும் ஒரு 3 மணி நேரத்துல உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா இந்த தொழில் மட்டும்தான் பண்ண முடியும். இது வந்து வீட்டுல இருக்க வேலையும் பார்த்துட்டு, நம்ம குழந்தைங்களையும் பார்த்துட்டு, நம்ம ஹஸ்பண்டையும் பார்த்துட்டு, வீட்டுல இருக்கிறவங்களையும் கவனிச்சுட்டு நமக்கு ஒரு தொழில் கிடைக்குது, அந்த தொழில நல்ல வருமானம் கிடைக்கு அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லா டைமுமே வந்து நமக்கு வந்து ஒரியே இல்லாம இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு 10 பிளவுஸ் கொடுக்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு ஒரி வரதான் செய்யும். நம்ம வந்து கொடுத்துருவோமா அப்படிங்கிற பயம் இருக்கும். அப்புறம் ஃபாஸ்டா தைப்போம், அந்த எரிச்சல் வரும், டென்ஷன் ஆகும். இதெல்லாம் வந்து நடக்கிறது இயல்பு தான். அது என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், டெய்லியும் அந்த மாதிரி இருக்காது. உங்க டைமை நீங்க ஷெட்யூல் பண்ணி கரெக்டா வந்து டைம் செட் பண்ணி ஒரு கஸ்டமர் கேட்கறதுக்கு ஒரு நாள் முன்னக்கூட்டி நீங்க கொடுத்து பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க டென்ஷன் எதுவுமே இருக்காது. உங்க வேலையை நீங்க பாப்பீங்க. எப்பவுமே வந்து நான் எப்பவும் சொல்ற மாதிரி காலையில கண்டிப்பா தைக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அதுதான் உங்களை கண்டிப்பா நிறைய பிளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களை வந்து ஆர்வமாவும் ஆக்கும். ஏன்னா காலையில நம்ம ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா ஸ்பீடாவும் செய்வோம், நம்ம மனசுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நம்மளால தைக்கவும் முடியும். எப்பவுமே வந்து நம்ம வேலையை இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் நம்ம போட போட என்ன ஆகும் அப்படின்னா பெண்டிங் அதிகமாயிட்டே போகும். அப்பந்தான் நமக்கு வந்து ஒரி ஆகும். ஏன்னா எல்லா கஸ்டமரும் அந்த டைம் கேட்கும்போது நம்ம யாருக்கு கொடுக்குறது, யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிப்போம். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கிறோம் அப்படின்னா இந்த தொழில் மாதிரி உங்களுக்கு வருமானம் சம்பாதிக்க முடியிற தொழில் எதுவுமே கிடையாது. உங்க வேலையை நீங்க கரெக்டா பாருங்க. யார் என்ன சொன்னாலும் நீ ஏன் தைக்கிற, இல்ல வீட்டுல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணல, இல்ல வீட்டுல இருக்கவங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்காங்கக்கா அப்படின்னு 1000 விஷயம் நடந்தாலும் உங்க வேலையை நீங்க பாருங்க. ஏதோ ஒரு நாள் வந்து கண்டிப்பா உங்க தொழில் மூலியமா வர்ற வருமானம் உங்க ஃபேமிலி கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப வந்து தானா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் கிடைக்கும்.
இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியாது, நான் என் வீட்டில் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவேன், என் வீட்டில் இவ்வளோ வேலையை நான் செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிறது தெரியாது. நாள் போக போக எனக்கு வருமானம் அதிகமாக தான் எனக்குன்னு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு. இந்த இந்த வேலைலாம் நம்ம பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இல்லைக்கா எனக்கு வந்து தைச்சிட்டே இருந்தால் ஒரு நாள் என்னைக்காவது வந்து சடனாக எனக்கு வந்து தைக்கவே தோண மாட்டேக்கு அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து வெளியில போகிற வேலை ஏதாவது இருக்குது, லைனிங் எடுக்கிறது, இல்லை உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது, இல்லை உங்களுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. எல்லா நாளும் நம்ம ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு நாள் வந்து நமக்கும் ஒரு சங்கடம் இருக்கும், நமக்கும் வந்து தைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதை விட்டு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வெளியில போயிட்டு வாங்க. ஏதாவது பிடிச்சது ஏதாவது இருக்குது அப்படின்னா சாப்பிடுங்க. அந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் மறந்துடும். அடுத்த நாள் நம்மளால ஃப்ரெஷ்ஷாக தைக்க முடியும். அதனால இந்த தொழில் பண்றவங்க வீட்டுல இருந்து நான் பண்றேக்கா எனக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா அந்த 3 விஷயத்தையும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. முந்தின நாளே கட் பண்ற பழக்கம் கொண்டு வாங்க. ப்ராப்பரா கட் பண்ணி மிஷின் மேல வைங்க. அதே மாதிரி காலையில எந்திரிச்சு ஒரு 10 மணிக்காவது மிஷின்ல 10 to 11 மணிக்குள்ளேயாவது மிஷின்ல உட்கார்ற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த டைம்ல உட்காந்து தைங்க. அதே மாதிரி கஸ்டமர் கேட்கறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தச்சு கொடுத்து பழகுங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கஸ்டமர் அதிகமா வருவாங்க. அதே மாதிரி நல்லா சம்பாதிக்கவும் முடியும், நிறைய வந்து சேவிங்ஸ் பண்ணவும் முடியும். அதனால நீங்க தான் அதுக்கு வந்து காரணம். எப்பவுமே எனக்கு வராது, எனக்கு தெரியாது, எனக்கு வந்து இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரையே பண்ணாம நம்ம ஒரு விஷயம் வராதுன்னு சொல்லக்கூடாது. அதனால இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்பவும் எனக்கு லேட்டாக தான்க்கா ஆகுது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா நாளுமே வந்து ஒரே டைமிங்ல தைக்கிறோமா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. கொஞ்சம் வந்து ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா மெதுவா கூட நான் தைப்பேன். 40 நிமிஷம் 45 நிமிஷம் அப்படின்னு கூட தைப்பேன். ஒரு சில நாள் அவசரம் அப்படின்னா கூட என்னால ஸ்பீடா தைச்சு கொடுக்க முடியும் ஹாஃப் அன் ஹவர்ல. இந்த ரெண்டுமே வந்து கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து நிறைய பிளவுஸ் வரும்போதோ இல்ல ஃபெஸ்டிவல் வரும்போதோ தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனாலதான் எப்பவுமே வந்து ஃபாஸ்டா தைச்சு பழகுங்கன்னு சொல்றது. என்னோட மிஷினோட ரேட் என்னன்னு கேட்டிருந்தீங்க. நான் வாங்கி 5 வருஷம் ஆகுது. இதோட ரேட் வந்து நான் வாங்கும்போது 16,500 ரூபா. இது வந்து ஜாக் F4 model. இந்த மிஷின் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நான் நல்லா தான் தைச்சிட்டு இருக்கு. நீங்க வாங்குறதா இருந்தா புதுசா நீங்க பிளவுஸ் ஒரு மிஷின் பாக்குறேங்க அப்படின்னா கண்டிப்பா பவர் மிஷின்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மிஷின் வாங்குங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு அது ஒர்த்தா தான் இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.